Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்று பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்று அறுபத்தைந்தாம் வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. சங்கீதம் நூற்று பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்று அறுபத்தி ஐந்தாம் வசனம். பிள்ளை இல்லாத அன்னாளின் ஜெபத்தை கேட்டு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிற சாமுவேலை பிள்ளையாக கொடுத்தார் கர்த்தர். அதேபோல் கர்த்தருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டபோது கர்த்தர் சாமுவேலை கொண்டு சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். சவுல் தனக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ததால் அந்த சவுலை தள்ளிவிட்டு யூத கோத்திரத்தில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை தெரிந்து கொண்டார். சாதாரணமாக இருந்த தாவீதை கொண்டு அசாதாரணமான பெரிய காரியங்களை செய்தார் கர்த்தர். ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். சமாதானம் இல்லாமல் தன் மாமன் சவுலுக்கும் எதிரிகளுக்கும் பயந்து ஓடிய தாவீதுதான் என்னை துன்பப்படுத்துகிறவர்களும் என்னை விரோதிக்கிறவர்களும் அநேகர் என்றார். கர்த்தர் அவர்கள் எல்லோரிடமிருந்தும் விடுதலையை சமாதானத்தை கொடுத்ததால் நான் உம்மை முழு இருதயத்தோடு கூப்பிட்டேன். அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன். உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். உம்முடைய வசனமே சத்தியம். உமது வார்த்தையின்படி என்னை விடுவியும். என் நாவு உம்முடைய வசனத்தை விவரித்து சொல்லும். உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதை நாம் கேட்கும் போதே நம்மையும் துன்பப்படுத்துகிறவர்களும் நம்மை விரோதிக்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்களே. நாமும் அதிகாலையில் எழுந்து முழு இருதயத்தோடு கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும் என்று சத்தமிட்டு கூப்பிடுகிறோமே. கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தை நேசிக்கிறோமே, அவருடைய வசனத்துக்கு காத்திருந்து அதை தியானிக்கிறோமே என்ற கேள்விகள் நமது மனதில் எழலாம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று சாட்சியாக சொன்ன தாவீதை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்து அவருடைய வம்சத்தில் தாவீதின் குமாரனாக பிறந்தார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே தாவீதைப் போல நாமும் முழு இருதயத்தோடு வேதத்தை நேசித்து அவருடைய வசனத்துக்கு காத்திருந்து அதை தியானிக்கிற நாம் இடரப் போவதில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் கட்டாயம் மன மகிழ்ச்சியும் சமாதானமும் ஆசீர்வாதமும் நிச்சயம் உண்டு.
ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை எங்களுக்கு தருவேன் என்று வாக்கு கொடுத்தவரே, எங்களோடு இருந்தவர்களும் எங்களை சுற்றி இருந்தவர்களும் எங்களுக்கு தீங்கு செய்து எங்களை துன்பப்படுத்தி, எப்போது இவன் விழுவான், எப்போது இவனை மேற்கொள்ளலாம் என எங்களை விரட்டி கொண்டு எங்களுடைய இன்னல்கள் துன்பங்களை கண்டு மகிழ்பவர்கள் மத்தியில் நாங்கள் அதிலிருந்து விடுதலை பெற, சமாதானமும் வெற்றியும் ஆசீர்வாதமும் பெற தாவீதைப் போல முழு இருதயத்தோடு உம்மை நோக்கி கூப்பிட்டு, உம்மை தேடி, உம்முடைய சமூகத்தை நாடி, உம்முடைய வேதத்தில் மன மகிழ்ச்சியாய் இருந்து, உம்முடைய வசனத்திற்கு காத்திருந்து, உம்முடைய வார்த்தைகளுக்கும் காத்திருந்து அதை தியானிக்கிற எங்களுக்கும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் சத்துருக்களுக்கு மத்தியில் நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்களை பாதுகாக்கிறீர், எங்களை நடத்துகிறீர், எங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நித்தமும் தருகிறீர் என அவர்கள் உணர்ந்து கொண்டு அவர்களும் தங்கள் செய்கைகளுக்கு செயல்களுக்கு மனம் வருந்தி, நீரே ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் என்றும், நீர் உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தை கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா இடுக்கண்களிலும் தப்புவித்து அவர்களை உயர்த்துகிற தேவன் என்று அறிந்து அவர்களும் உம்மிடத்தில் வந்து சேர்ந்து எங்களோடு இணைந்து உம்முடைய நாமத்தை துதிக்கும்படியாக கர்த்தர் தம்முடைய கிரியைகளை எங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்த வேண்டும் என எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.